ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் கோவை சாந்தி. ஆமாங்க, நம்ம பொள்ளாச்சிமாசாணி அம்மன் கோயில் தாங்க இது. அனைவரும் வாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு, இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சு ஒரு 2 வாரம் இருக்கும். அந்த 48 நாள் மண்டல பூஜை இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு வந்தால் நல்லது சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் எங்கே இருந்தாலும், பக்கமாக இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் கண்டிப்பாக அனைவரும் நீங்கள் போகணும்னு என்னோடய ஆசை, எல்லாத்தோட ஆசை. ஏன்னா நல்லா கட்டியிருக்காங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் இந்த கும்பாபிஷேக இடம்தான் இதெல்லாம். ஆமாங்க, போய் உள்ளே போய் எல்லாம் கும்பிட்டு வந்தோம். அன்னதானம் இருக்குது, கண்டிப்பாக வாங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க மாசாணி அம்மன். நானும் போயிருந்தேன். அவ்வளோ சூப்பராக படுக்க வச்சு அந்த பார்க்குறக்கு ஒரு கண்கூடா காட்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க மாசாணி அம்மன். நான் போயிருந்தேன். கும்பாபிஷேகம் அன்னைக்கு நம்மளால் போக முடியாது. சில பேருக்கு அப்படி தான், நம்ம கும்பாபிஷேகம் அன்னைக்கு நம்ம போய் அட்டன் பண்ண முடியாது. அந்த டைமில் நம்ம இப்படி போகலாம். அந்த 48 நாளுக்குள்ளே இடையில போய் நம்ம போய் கும்பிட்டு வரலாம், தப்பில்லை. ஏன்னா எல்லாருமே நம்ம கும்பாபிஷேகத்துக்கு போய் நிற்க முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி டைமில் நம்ம போய் எங்கே என்னமோ கும்பாபிஷேகம் நடந்துச்சு, எங்கே அந்த பூஜையெல்லாம் ஹோமம் நடந்துச்சு, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் நம்ம கும்பிட்டு வரலாம். ஆமாங்க, நாங்கள் போனோம். கூட்டம் இருந்துச்சு, ஐயப்ப பக்தர் கூட்டம். ஆமாம், நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஃப்ரீயில் தான் போனோம். ஆனால் டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், நம்ம மாசாணி அம்மன் பார்க்குறக்கே கொஞ்சம் பயப்படுவோம் இல்லையா? இந்த டைம் அந்த பயமே இல்லை. அவ்வளோ சூப்பராக படுத்திருந்த மாதிரி அந்த காட்சி நல்லா இருந்துச்சு. அம்மனை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. என்னன்னு தெரில. மாசாணி அம்மனை கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அப்படி சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பெயிண்டிங்கெல்லாம் அடித்து அவ்வளோ புத்தம் புதுசாக இருந்துச்சு. ஆமாங்க, நம்ம ஒரு சாமி பார்த்தா பயப்படுவேன்னா அது நான் நிஜமாக சின்ன வயசுலேருந்தே மாசாணி அம்மனை பார்த்தா பயப்படுவேன், படுத்துட்டு இருக்கிற மாதிரி. நான் இப்போ இடையில வந்திருக்கேன் 2-3 டைம், அப்பவும் அப்படி தான். ஆனால் இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பயமோ ஒரு இது இல்லை நம்மளுக்கு. அப்படியே சாமி அப்படி கண்ணுக்கு தெரிகிற மாதிரியே இருக்குது. நாங்கள் போகிறப்ப ஏதோ பூஜை நடந்துட்டு இருந்துச்சு, ஹோமம் வளர்த்திட்டு இருந்தாங்க. யாரோ ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பூஜை ஹோமமெல்லாம் வளர்த்திட்டு இருந்தாங்க. ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அனைவருமே போகணுன்னு என்னோட ஆசை, எல்லாத்தோட ஆசையும். ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்தால் 48 நாளுக்குள்ளே போகணும், ஒரு மண்டலம் போகிறதுக்குள்ளே பூஜையெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் நான் சொன்னேன். இதாங்க ஹோமம் வளர்த்திட்டு இருக்காங்க பாருங்கள். ஹோமம் வளர்த்தி அந்த சாமிக்கு முன்னாடியே, மாசாணி அம்மன் சாமிக்கு முன்னாடியே ஹோமம் வளர்த்திட்டு இருந்தாங்க. நான் போனேன், நான் பார்த்துட்டே தான் போனேன். வீடியோலாம் எடுத்தோம். ஏன்னா எல்லாருக்கும் காட்டுறதுக்கு வீடியோ எடுக்கிறது தப்பு இல்லை இல்லைங்களா? ஆனாலும் நான் நல்லா தரிசனம் பண்ணேன். இந்த டைம் ரொம்ப திருப்தியாகவும் நல்லா தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. நம்ம மாசாணி அம்மன் அருள் அனைவருக்குமே கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால தான் இந்த ஹோமம் வளர்த்திட்டு இருந்தாங்க. நானும் சரி நின்றுட்டோம், ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டோம்.
ஆமாம், நின்று தான் எல்லோரும் கும்பிட்டு போனாங்க. யாரும் துரத்தலை, எல்லோரும் பொறுமையாக கும்பிட்டு போனோம். ஆமாங்க, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த சேலை ஆனால் தானம் இந்த என்ன சொல்லுவாங்க, ஏலம் விடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, இந்த 48 நாள் விட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க, இல்லாட்டி வாரத்தில் 2 நாள் விடுறேன்னாங்க. ஆமாம், வெள்ளி செவ்வாய் கொடுக்குறதா இருந்துச்சு. போன டைம் நான் போகிறப்ப சொன்னாங்க. இந்த டைம் என்னன்னு நான் கேட்கல. ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த 48 நாள் முடியிறக்குள்ளே போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. ஆமாங்க, நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிற முடிஞ்ச அளவுக்கு மாசாணி அம்மனையும் காமிச்சேன். ஆமாம், சின்ன வீடியோலையும் காமிக்கிறேன், இப்போவும் காட்டுறேன், பார்த்துக்குங்க. எப்படி படுத்திருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக கண்ணுக்கு அப்படியே அப்படி ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு அம்மன் படுத்திருக்கிறது, மாசாணி அம்மன் படுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டைம் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. மாசாணி அம்மனை கும்பிட்டு ரிட்டன் வர்றப்போ அவ்வளோ மன மகிழ்ச்சியோடு இருந்துச்சு. ஆமாங்க, நாங்கள் காலையில் போயிட்டு ஒரு மத்தியானம்லாம் வந்துட்டோம். ஆமாம், நல்ல தரிசனம். அதனால் யாராக இருந்தாலுமே போயிட்டு வாங்க, நல்லபடியாக கும்பிட்டு வாங்க. ஏன்னா மாசாணி அம்மனுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். பொள்ளாச்சியில் இருக்குது ஆனைமலை. ஆமாங்க, அவ்வளோ சக்திவான தெய்வம். கண்டிப்பாக எங்கெங்கே இருந்தாலும் சரி, பக்கமாக இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் விசாரிச்சிங்கனாலே யார் இப்போல்லாம் யூடியூப்பில் ஒரு சாமி வேணும்னாலும் நீங்கள் போட்டு பாருங்கள், அதோட வரலாறே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மாசாணி அம்மன் வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியிறவங்க கேட்டு பாருங்கள், யூடியூப்பில் தெரியும். கண்டிப்பாக அனைவருமே வாங்க, வந்து மாசாணி அம்மனை நல்லா கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. எல்லாத்துக்குமே எல்லா அருளும் கிடைக்கட்டும். ஆமாம், கும்பாபிஷேகம் முடிஞ்சங்காட்டிக்கு அப்படியே பள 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 பளன்னு புதுசாக இருக்குது. அப்படியே இடம்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா வேலை செஞ்சு க்ளீனாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் எல்லோரும் வரணும் என்னோட ஆசை. வந்து அம்மனை தரிசிட்டு போங்க, மாசாணி அம்மனை. நானும் என் கணவர் மட்டும்தான் போனோம். ரொம்ப நிம்மதியாக கும்பிட்டு வந்தோம். அன்னதானம் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, இல்லாட்டி சாப்பிட்ருப்போம். ஆமாங்க, நாங்கள் 11:30க்கே ரிட்டன் வந்தங்காட்டிக்கு 12:30க்கு மேலே தானே அன்னதானம் கொடுப்பாங்க. நாங்கள் நேரத்துலேயே வீட்டுக்கு வரங்காட்டிக்கு சாப்பிட முடியலை. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டு மாசாணி அம்மனை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லோருக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து கும்பிட்டு வாங்க மாசாணி அம்மனை.